இந்த பூரட்டாதி நட்சத்திர நபர்களுக்கு என்னையா சொல்கிறது, எல்லாமே சொல்கிறது எல்லாமே கொஞ்சம் எல்லாமே அவங்க நல்லா இருக்குது இவங்க நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாங்களே தவிர்த்து ஒன்றுமே சரியாகவே இல்லை ஐயா அப்படின்றீங்க. அது அவங்கவுங்களுடைய ஜாதக ஏற்ற பிறகு கொஞ்சம் மாறும். ஆனால் எப்பவுமே ஒரு விஷயம் பார்க்கணும், ஜாதக ரீதியாக ஒரு விஷயம் நடக்குதோ அல்லது பொது பலனோ கண்டிப்பாக நிறைய மேட்சிங் இருக்கும். ஏன்னா பொது பலன்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரகங்கள் அது மேலே வந்து பிளானட்ஸ் வந்து மேலே வரும்போதும் அது பார்வைகளுக்கும் கண்டிப்பாக பலன் இருக்குதுங்க. ஜாதக ரீதியாக பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த பிளானட் எந்த அளவுக்கு நன்மை செய்யும் தீமை செய்யும்னு பார்க்கறதுக்கு தான். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு அவங்கவுங்க ராசிக்கு கண்டிப்பாக வந்து ஒரு 50% வந்து அந்த அந்த பார்வைகளோ அந்த நல்ல விஷயங்களோ இல்லை தீய விஷயங்களோ கண்டிப்பாக நடந்து தான் தரும். அதனால தான் சொல்கிறது, இந்த ராசிக்காரங்க நல்லா இருப்பாங்க, இந்த ராசிக்காரங்க கொஞ்சம் சிரமமாக இருப்பாங்கன்னு சொல்கிறதுக்கான வார்த்தைகள் இது தான் தவிர்த்து மற்றபடி வேறு ஒன்றுமே இல்லைங்க. இதை நம்ம கொஞ்சம் தெளிவாக வச்சுக்கணும் நம்ம இந்த விஷயத்தை. அப்போது அந்த பூரட்டாதி நட்சத்திர நபர்களுக்கு வந்து ஒரு 30 மேலே 35 வயசு 37 வயசு அப்படி ஆகுது அப்படின்னா கொஞ்சம் இந்த ஒரு 4 மாதத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஆனால் அதை பற்றி கவலைப்படாதீங்க. சிரமமாக இருக்கும் போது ஒரு சில விஷயங்கள் நம்ம பார்க்கணுங்க. நம்ம செய்கிற வேலை செய்கிற இடத்துலையும் சும்மா அதிகமாக பேசாமல் அமைதியாக இருக்கிறதும், இல்லை என்னான்றது யோசித்து பேசுகிறதும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வீடு குழந்தைங்கள பார்த்துக்கிறதுக்கு நம்ம வீட்டில் ஏதாவது வீட்டு ஒய்ஃப்கிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ணுறதுல கொஞ்சம் அமைதியாக இருந்தீங்கனாலே ஓரளவுக்கு எல்லா விஷயமும் சரியாயிடும். ஆனால் அமைதியாக இருக்க முடியலையே ஐயா, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டு தானே இருக்குது அப்படின்னு சொல்லும் போது நம்ம அந்த நேரத்தில் வந்து ஒரு சில விஷயங்களை நம்ம கண்டிப்பாக கடைப்பிடிச்சாகணும். சரி, கண்டிப்பாக யோசனை பண்ணி சொல்கிறேன், நான் பேசலாம், கோவப்படாத அப்படின்றது ஒரு சில மந்திரங்களாக நம்ம எடுத்துக்கணும். இப்போது ஏன் அப்படி எடுத்துக்கிறோன்னா எல்லா விஷயத்துக்குமே அப்பப்போ நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்க. அந்த பதில் சொல்ல வேண்டிய டைமிங் கொஞ்சம் தள்ளி வச்சோம்னா கண்டிப்பாக எல்லா விஷயத்துக்கும் நல்ல முடிவுகளே கிடைக்கும். அந்த வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். இங்கே வந்து எல்லோரும் வந்து சொல்லிக்கலாம், எனக்கு மட்டும்தான் பிரச்சனை, உனக்கு மட்டும்தான் பிரச்சனை அப்படி இல்லைங்க. இங்கே எல்லா ஜீவராசிக்கும் சரி, நம்ம மனித பிறவிக்கும் சரிங்க, ஆடு மாடு ஒரு மரம் கூட சொல்கிறேங்க, இங்கே எல்லாத்துக்குமே எல்லா விதத்துலேயும் நன்மை இருக்குது, தீமை இருக்குதுங்க. இது நம்ம அப்படி தாங்க பார்க்கணும். நல்லா தான் இருக்குது, நம்ம வீட்டில் ஒரு மரம் ஒன்று நல்லா தான் இருக்குது. சடனாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு காற்று மழை அடிக்குதுங்க, அந்த மரம் சாஞ்சிருது. அப்போ நம்ம இதை எப்படி சொல்கிறது? நம்மளுக்கு மட்டும் தான் நடக்குது, மற்றவங்க யாருக்கும் நடக்கலன்னு இது எப்படி சொல்லுவீங்க? ஒரு நாய் எப்படி குறுக்கில் போகுது, ஏதோ ஒரு விஷயங்கள் நடக்குது அப்படின்னா சொல்லுவீங்க. இது அப்படி இல்லைங்க. இது இந்த காலகட்டங்கள் இப்படி தான் இருக்குங்க. இந்த காலகட்டத்தை நம்ம கடக்கிறது தான் நம்ம வழி. நம்ம மனதை ஒருநிலைப்படுத்தணும். நம்ம வர வர நல்ல விஷயங்களும் கெட்ட விஷயங்களும் சரி, நம்ம அதை ஏற்றுக்க பழகிக்கணும். அப்போ நம்ம இதை ஏற்றுக்க பழகிக்க முடியல அப்படின்னும் போது நம்ம எல்லா விஷயத்தையுமே ஒன்றா கொண்டு வரக்கூடாது. ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டெப்பாக ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கொண்டு போகணும். அதான் வந்து இந்த பிரச்சனை, இந்த இந்த நல்ல விஷயங்கள் நடக்கும் போது நம்ம எவ்வளோ உற்சாகமாக அதை நம்ம ஏற்றுக்கிறோமோ அந்த மாதிரி ஒரு சில நம்ம மனதால் ஏற்றுக்க முடியாத ஒரு சில சண்டைகள், இல்லை இப்போ ஃபைனான்சியலாக பிரச்சனை வரும்போதும் இதுதான் நம்ம கற்றுக்கணுங்க. இதை வந்து நான் சொல்கிறது ரொம்ப ஈஸி, அவங்கவுங்க நின்று பார்த்தா தான் தெரியும் அப்படின்னு சொல்லிக்கலாம். பட்டு எந்த ஜோதிடருமே அந்த இடத்துக்கு போகாமல் ஜோதிடர் ஆகலைங்க. நம்ம மனிதனாக பிறந்த எல்லாருக்குமே எல்லா விதத்துலேயுமே நன்மை இருக்குது, தீமை இருக்குது. இப்போ தீமையும் பார்க்கணும், நன்மையும் பார்க்கணுங்க. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம வாழ்க்கையில் நடக்க வேண்டிய அனைத்து நல்ல காரியங்களும் நல்ல விஷயங்களும் அது பாட்டுக்கு நல்லபடியாக நடக்குங்க. நம்ம சரியாக இருந்தால் போதுங்க. அதான் வந்து ஒரு சில ஆசைகளுக்கும் ஒரு சில எண்ணங்களுக்கும் அடியாமல் இருந்தால் போதுங்க, நல்லதே நடக்கும் வாழ்க்கையில், என்றும் நல்லாவே இருப்போம். அதனால் இந்த விஷயத்தில் நான் என்ன சொல்ல வரேன்னா, கொஞ்சம் கவனமாக இருங்க, கோவப்படாதீங்க, கொஞ்சம் அமைதியாக போங்க, எல்லாமே சரியாயிடும். நன்றி, வணக்கம்.